தனியார் மருத்துவமனை பெண்கள் விடுதிக்குள் அத்துமீறி நுழைந்த திருடன் காவலாளி துரத்தியதில் சுவரில் ஏறி தப்பிக்கும் போது காலை உடைத்துக் கொண்ட சம்பவம் ஓசூரில் நிகழ்ந்துள்ளது. தற்போது அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் அவனிடம் போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். ஓசூர் நேரு நகரை சேர்ந்த கண்ணன் என்பவரது மகன் விஷ்ணு பதினெட்டு வயதே ஆன இவன் மீது பல்வேறு திருட்டு வழக்குகள் காவல் நிலையங்களில் உள்ளது. சமீபத்தில் திருட்டு வழக்கில் சிறைக்கு சென்ற இவன் ஜாமீனில் சிறையிலிருந்து வெளியே வந்துள்ளான். ஓசூர் நகர காவல் நிலையத்தில் தினந்தோறும் கையெழுத்திட்டு வருகிறான். இந்த நிலையில் திருடன் விஷ்ணு இன்று அதிகாலை ஓசூர் தேன்கனிக்கோட்டை சாலையில் உள்ள ஒரு தனியார் மருத்துவமனையின் பெண்கள் விடுதிக்குள் அத்துமீறி புகுந்துள்ளான். அங்கு பெண்கள் குளிப்பதை பார்த்துள்ளதாக கூறப்படுகிறது. இதை பார்த்த காவலாளி விஷ்ணுவை துரத்தி உள்ளார். அப்போது அவன் விடுதியின் மதில் சுவரில் ஏறி தப்பிக்க முயன்றுள்ளான். அப்போது கீழே விழுந்த அவனது கால் உடைந்து உள்ளது. இதனால் அலறி அடித்த அவனை பொதுமக்கள் மீட்டு ஓசூர் அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக சேர்த்துள்ளனர். இந்த சம்பவம் குறித்து ஓசூர் நகர போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். தின அஞ்சல் செய்திகளுக்காக பழனியப்பனுடன் அன்சாரி.
எப்போ போட்டது?
அம்மா ஆயிஷா, உங்க கூட இருக்கவங்க யாருன்னா வந்து சொல்லி எக்ஸ்ரே எல்லாம் எடுக்கணும்.